சிங்கப்பிரானுக்கு ஏற்பட்ட அடியை காட்டிலும் எனக்கு ஏற்பட்ட அடிதான் பெரியது, என் வலிதான் பெரியது. இன்னும் எத்தனை நாளில் சரியாகும்?
சொல்ல முடியாது. ஒரு மாதமும் ஆகலாம், ஆறு மாதமும் ஆகலாம்.
வேறொரு சமயமாக இருந்தால் இவன் செய்த பாவங்களுக்கு கடவுள் கொடுத்த தண்டனை என்று சொல்லியிருப்பேன். இப்போது சொல்ல முடியவில்லை. என் காரியமல்லவா கெட்டுவிட்டது. என்ன பாவம் செய்தேனோ கடவுள் எனக்கல்லவா தண்டனை கொடுத்திருக்கிறார். சின்னாதேவியை பற்றி இனி இவன் எப்போது சொல்லப் போகிறான்? அந்த பாளையக்காரனை காட்டிலும் அதிக பிரம்மை பிடித்தவனாக நான் வாசலுக்கு வந்தபோது நாடண்டல கோபமந்திரி, சாளுவ கோவிந்தராசு, ஐயப்பராசு, மங்க ராசையா முதலிய பல அமைச்சர்கள் எனக்காக காத்திருப்பதை கண்டேன். மந்திராலோசனைக்காக என்னை அரண்மனைக்கு விரைவாக அழைத்து போகத்தான் வந்திருந்தார்கள். தள்ளி நின்றிருந்த கூட்டத்தின் நடுவே முத்துவும் அவன் மனைவி சோலையும் இருந்தார்கள். முத்துவிடம், இன்று மாலை இரண்டு பேரும் அரண்மனைக்கு வாருங்கள்.
உத்தரவு சக்கரவர்த்தி.
வைத்தியரின் வீட்டில் நான் எதிர்பார்த்து வந்ததென்ன? கிடைத்த ஏமாற்றம் என்ன? சின்னாதேவி, நீ இந்த வினாடியில் எங்கே இருக்கிறாய்? என்ன பண்ணுகிறாய் என்ற கேள்விகளில் என் உள்ளம் சித்திரவதைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. படையெடுப்பு பற்றிய ஆலோசனை கூட்டம் சுறுசுறுப்பாக நடைபெற்றது. மண்டலேஸ்வரர்கள், தளபதிகள், தளவாய்கள், தனநாயகர்கள் எல்லோருமே ஆர்வத்துடன் பேசினார்கள். அப்பாஜி தொண்டையை கனைத்துக் கொண்டார்.
நமக்கு எவ்வளவு குதிரைகள், எவ்வளவு காலாட்கள் தேவைப்படும் என்பதை முதலில் கணக்கெடுக்க வேண்டும். பிறகு எந்தெந்த சிற்றரசர்கள், எந்தெந்த அமரநாயகர்கள் எத்தனை படை உதவி செய்வார்கள் என்பதை கவனிக்க வேண்டும்.
நான் பார்வையை திருப்பிக் கொண்டேன். சிற்றரசரின் உதவி என்று வந்ததுமே ஸ்ரீரங்கப்பட்டணத்து மன்னனின் பெயர் வரும். ஸ்ரீரங்கப்பட்டணம் என்றதுமே அரசகுமாரி திருமலாம்பாவின் திருமண பேச்சு வரும். ஆனால் நல்ல வேளையாக ஒரு இடையூறு ஏற்பட்டது. சேவகன் உள்ளே வந்து,
முத்துவும் அவன் மனைவியும் வந்திருக்கிறார்கள் சக்கரவர்த்தியை பார்ப்பதற்காக.
ம், இப்போதுதான் வேலை பார்த்தார்களோ? நாளைக்கு வரச் சொல்.
என்று அப்பாஜி கோபமாக சொல்ல நான் குறுக்கிட்டு, நான் தான் வரச் சொன்னேன் என்று கூறி சேவகனிடம், ம், அவர்களை வரச்சொல். முத்துவும் சோலையும் பயத்துடன் வந்து கைகட்டி கொண்டு நின்றார்கள். சேவகனிடம், தாம்பூலம் எடுத்து வா. வெற்றிலையையும் பாக்கும் ஒரு தட்டில் வைத்து எடுத்து வரப்பட்டன. சோலை, இப்படி வாமா என்று அழைத்து தாம்பூலத்தை அவளிடம் தந்தேன். அவளை ஒரு முக்கிய பதவியில் நியமிக்கப் போகிறேன் என்பதற்கான அடையாளம் அது. நடக்கக்கூடாதது நடந்து விட்டது போல அவையினர் திடுக்கிட்டு எழுந்து நின்று பார்த்தார்கள். செஞ்சியில் நமது மண்டலேஸ்வரராக வையப்ப நாயக்கர் இருக்கிறார். ஆனால் அவருக்கு கீழே வலுவான அமர நாயக்கர்கள் இல்லை என்று தோன்றுகிறது. வென்று மண் கொண்ட ஏகாம்பர சம்புவராயர் காலம் தொட்டு சீரும் சிறப்புமாக இருந்து வந்த ராஜ கம்பீர ராஜ்யத்தில் வழிப்பறிக்காரர்கள் நிறைந்திருக்கிறார்கள். ஆகவே காஞ்சிக்கும் திருவண்ணாமலைக்கும் இடைப்பட்ட பகுதியில் உன்னை அமர நாயக்கராக நியமிக்கிறேன் சோலை
என்னது
என்று ஒருமித்த வியப்புக்குரல் ஓங்கி எழுந்தது. அப்பாஜி கடுமையாக ஆட்சேபித்தார்.
சக்கரவர்த்தி, இது என்ன புதிய வழக்கம்? அமரநாயகனாக ஒரு பெண் இருப்பதாவது?
ம், <laughs> அமர நாயக்கன் என்ற சொல் தப்புதான். அமர நாயகி என்று வேண்டுமானாலும் வைத்துக் கொள்வோம்.
இது விளையாடுகிற விஷயமல்ல சக்கரவர்த்தி. பெண்களுக்கு போய் இப்படிப்பட்ட பதவி கொடுப்பது இதற்கு முன்
பலமுறை நடந்திருக்கிறது என்று அவருடைய வாக்கியத்தை முடித்தேன். பிரௌத தேவராய சக்கரவர்த்தி தன் தங்கை ஹரிமா தேவிக்கு மகாமண்டலேஸ்வரர் பதவியே கொடுத்திருக்கிறார். பொம்மலா தேவியின் புத்திரியான கலாலா தேவி பாகுஞ்ச் பகுதிகளில் ராஜ பிரதிநிதியாக இருந்திருக்கிறார். ஏ நம் காலத்திலே கூட பசவப்ப உடையாரின் தாயான பார்வதி அம்மா எவ்வளவோ கிராமங்களை நிர்வகித்து வருகிறார். பல மண்டலேஸ்வரர்களின் சகோதரிகளும் மனைவிகளும் தாயார்களும் நிர்வாக பொறுப்பு ஏற்றிருக்கிறார்கள். கல்லரசி அம்மா, ரமாதேவி, சாவம்மா, பெரிய நரசம்மா, பாலம்மா தேவி, இப்படி பலர். நான் சொன்னதெல்லாம் சரித்திர உண்மையாகையால் ஆட்சேபிக்க எழுந்தவர்கள் ஒவ்வொருவராக திரும்ப உட்கார்ந்தார்கள். ஆனால் சோலையும் முத்துவும் பதற்றத்துடன் பலமுறை என்னை விழுந்து வணங்கி
சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தி, எங்களுக்கு இவ்வளவு பெரிய பதவிகள் வேண்டாம். நாங்கள் இதற்கு தகுதியுடையவர்கள் அல்ல.
என்று கண்ணீர் விட்டபடி கெஞ்சினார்கள்
நான் படிக்காதவள், எனக்கு எந்த நிர்வாகமும் தெரியாது.
என்று சோலை விம்மினாள். கவலைப்படாதே, படித்தவர்களையும் நிர்வாகம் தெரிந்தவர்களையும் உனக்கு உதவியாக அனுப்புகிறேன் என்று சொல்லிவிட்டு முத்துவிடம், நீ மட்டும் தலைநகரில் தங்கியிரு, நடனக்கூடம் முடிவடைந்த பிறகு நீ போகலாம். சோலை எழுந்து கைகுவித்துவிட்டு சென்றாள். அவளுடைய வலது கையில் போடப்பட்டிருந்த சூட்டுக்கோல் தழும்பு நன்றாக தெரிந்தது. அப்பாஜி, தாங்களும் மற்ற பிரதானிகளும் அந்த தழும்பை பார்த்தீர்களா? ஒரு தப்பும் செய்யாத பெண்ணுக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். இவளை சாதியை விட்டு விலக்கி இருக்கிறார்கள். இனிமேல் நிலைமை மாறும். பெரிய பதவிக்கு வந்துவிட்டதால் இவள் சாதியினரே இவளை தலைமேல் தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடுவார்கள். எல்லா உயர் சாதிக்காரர்களும் இவளை மதிக்கத் தொடங்குவார்கள்
இருக்கலாம்
என்று வேண்டா வெறுப்பாக ஒப்புக்கொண்ட அப்பாஜி
சரி, படையெடுப்பின் போது சிற்றரசர்களின் பங்கு என்னென்ன என்பதை இப்போது விவாதிக்கலாம்.
என்று ஆரம்பித்தார். அன்று தொடங்கி நான்கு நாட்களுக்கு விவாதம் நடைபெற்றது. சிற்றரசர்களின் ஆதரவை பெற வேண்டியது எத்தனை அவசியம் என்று எல்லோரும் வற்புறுத்தினார்கள். முக்கியமாக ஸ்ரீரங்கப்பட்டினத்தின் துணை இன்றியமையாதது என்பதையும், அந்த துணை கிடைக்க வேண்டுமானால் நான் ஸ்ரீரங்கப்பட்டணம் மன்னரின் குமாரி திருமலாம்பாவை திருமணம் செய்து கொள்வதே சரியான வழி என்பதையும் சுட்டிக்காட்டினார்கள். ஸ்ரீரங்கப்பட்டணம் என்னை எதிர்க்கத் தொடங்கினால் மற்ற சிற்றரசர்களுக்கும் துணிச்சல் ஏற்பட்டுவிடும் என்று எச்சரித்தார்கள். நான் தவித்தேன். யாரிடம் என் காதல் வேதனையை சொல்லி அந்தரங்கமாக யோசனை கேட்பது? குழம்பினேன். ஐந்தாவது நாள் இருண்ட வானத்தில் சிறிது வெளிச்சம் தெரிந்தது. காயத்ரி வந்துவிட்டாள்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.